தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய காலகட்டத்திலே அநேக மக்கள் சத்துருக்கள் நிமித்தமாக, தன்னுடைய எதிராளிகளின் நிமித்தமாக பயந்து கொண்டு வாழ்கிறார்கள். உங்களுக்காகத்தான் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு அழகான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஆண்டவருக்காக வைராக்கியமாக வாழும்போது, கிறிஸ்துவுக்காக ஜீவிக்கும் போது உங்களுக்கு விரோதமாக எத்தனை படைகள் எழும்பினாலும், எத்தனை சத்துருக்கள் எழும்பி வந்தாலும், ஒருவேளை உங்களை சுற்றி உங்களை சிறைபிடிக்கும்படியாக வளைந்து கொண்டாலும் கூட நீங்கள் பயப்பட வேண்டாம். காரணம் என்ன தெரியுமா? அவர்களோடு கூட இருக்கிறவர்களை காட்டிலும் உங்களோடு இருக்கிறவர் அதிகம் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களை பாதுகாக்கும்படியாக, உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கும்படியாக, உங்களுடைய ஊழியத்தை பாதுகாக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். அன்பானவர்களே, சோர்ந்து போக வேண்டாம். ஒருவேளை உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாக எத்தனை விதமான சத்துருக்கள் எழும்பினாலும் சரி, எத்தனை செய்வினைகள், எத்தனை பில்லி சூனியங்கள் எழும்பி வந்தாலும் உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது. காரணம், தேவனுடைய வார்த்தைகளும் வாக்கு தத்தங்களும் உங்கள் மேலே இருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று. அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, எலிசாவை சிறைபிடிக்கும்படியாக ஒரு பெரிய படை வந்து சூழ்ந்து கொண்டது. எலிசா பயப்படவே இல்லை. எலிசாவுக்கு தெரியும், அவர்களோடு கூட இருக்கிறவர்களை காட்டிலும் என்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லி எலிசாவுக்கு நன்றாக தெரியும். உங்களை அபிஷேகித்தவர் யார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதனால தான் உங்களுடைய சத்துருக்களை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு எலிசா தீர்க்கதரிசியை பிடிப்பதற்காக சிரியாவினுடைய படைகள் மாத்திரமல்ல, திரளான ராணுவ வீரர்கள் கடந்து வந்தார்கள். நிறைய யுத்த வீரர்கள் தங்கள் படைகளோடு கூட கடந்து வந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, ஒரு தீர்க்கதரிசியை பிடிப்பதற்கு எவ்வளவோ பெரிய ஒரு படை வருகிறது என்று சொன்னால் அதில் யார் பெரியவராயிருப்பார் என்று யோசியுங்கள். ஆண்டவர் எலிசா தீர்க்கதரிசியை பெரியவனாக வைத்திருந்தார். ஒரு மனிதனை சிறைபிடிக்க இவ்வளவோ பெரிய படைகள் வந்த போதும் கூட எலிசாவை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதே போலத்தான் ஒருவேளை நீங்கள் தனிமையா இருக்கிறீர்கள் என்று சொல்லி பயப்படுகிறீர்களா? பயப்பட வேண்டாம். எலிசாவின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடும் இருக்கிறார். உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. அதே இடத்துல நீங்கள் எந்த இடத்தில் ஊழியம் செய்கிறீர்களோ, எந்த இடத்துல ஆண்டவருடன் வைராக்கியமாய் நிற்கிறீர்களோ, அதே இடத்துல உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்கள் தலையை உயர்த்துவார். இந்த வார்த்தையை விசுவாசித்து ஜெபியுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஒரு நிமிடம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா?
அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் ஒரு புதிய அதிசயமான நாளை காண கிருபை செய்தபடியால் நன்றி சுவாமி. இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்கள் கையிட்டு செய்கின்ற தொழில்களை எல்லாவற்றையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கும்போது யாரும் எதிர்த்து நிற்க முடியாது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தைகளை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அது எங்களுக்கு கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையின்படி எங்களை பலப்படுத்துங்க. உம்முடைய மகிமையால் எங்களை நடத்துங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்புங்க. எங்கள் வழிகளில் இருக்கும் சத்துருக்களின் தடைகளை அகற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூடவே இருந்து பெரிய காரியங்களை செய்யும் ஆண்டவர். உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் வியாதியோடு வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் படுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆண்டவரே. ஒரு விசை அவர்களை கண்ணோக்கி பாரும் அப்பா. உம்முடைய சுகம் அளிக்கின்ற வல்லமை அவர்கள் மீது இறங்குவதாக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது உம்முடைய கரத்தை தொட்டு நீர் ஆசீர்வதியும். நல்ல சுக பலம் கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவர். இயேசுவின் நாமத்தினால எந்த விதமான நோயா இருந்தாலும் சரி ஆண்டவரே, உம்முடைய வல்லமையுள்ள கரத்தினால் தொட்டு சுகப்படுத்தும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நல்ல சரீர சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து ஆசீர்வதியும் அப்பா. பள்ளிக்கூடங்களுக்கு செல்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதியுங்க. போக்கிலும் வரத்திலும் கூட இரும். நல்ல ஞானவரங்களை கொடுத்தருளும் ஆண்டவரே. வேத வசனங்களை தியானிக்கின்ற பிள்ளையாக, பெற்றோருக்கு கீழ்ப்படிகின்ற பிள்ளையாக வளர கிருபை தாரும் ஆண்டவரே. இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை, திருமண நாட்களை சந்திக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இம்மட்டும் அவர்களை பாதுகாத்து பலப்படுத்தினீரே அப்பா, நன்றி சுவாமி. அவர்கள் புது வருடத்திற்குள்ளாக பிரவேசிக்கின்ற பொழுது புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் கண்டுகொள்ள வேண்டிய கிருபையை கொடுத்தருளும். எந்த நோய் நொடியும் எதுவும் அணுகாதபடி அவர்களை சிலுவையின் நிழலிலே மறைத்து பாதுகாத்தருளும் சுவாமி. அனைவரையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன், தாழ்த்துகிறேன். குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.